Welcome to Aadhira's kitchen. Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பொருள்களை யாருக்கும் இலவசமாக கொடுக்காதீர்கள். நம் வீட்டு ஐஸ்வர்யம் நம்மை விட்டு போக காரணமாகும். கடனும் இதனால் தான் ஏற்படுகிறது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு எந்தெந்த பொருளை கொடுக்கலாம், எந்த பொருளை கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அது தெரியறதில்ல. இப்போ புதுசாக கல்யாணம் ஆகி போகிற பிள்ளைங்க என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, அது எனக்கு தெரிகிறது. இப்போ அந்த பிள்ளைங்களுக்காகவாகட்டும், இல்லை என்னை விட பெரியவங்க கூட என் வீடியோவை பார்க்குறாங்க. எனக்கு ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸ்லாம் அவங்களோட வயசோடு சொல்லி போடுவாங்க. எனக்கு 65 வயசு ஆகுதுமா, எனக்கு 70 வயசானவங்க கூட எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த நிமிஷம் என்ன பண்ணணும்னு தெரியாது. நம்ம கொஞ்சம் யோசித்து அதற்கான பதில் சொல்லுவோம் அப்படின்றதுக்காக, அதற்கான காரணத்தை தேடி நம்மளுக்கு சொல்லுவாங்க அப்படின்ற காரணத்துக்காக நிறைய பேர் கேட்கறது உண்டு எனக்கு கமெண்ட்ஸில். இப்போ இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஒரு சில பொருட்கள்லாம் நம்ம யாருக்கும் தானமாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துடக்கூடாது. அதில் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரலி மஞ்சள் இருக்குது இல்லைங்களா? அது வந்து நிறைய பேர் நான் பார்க்குறேன், அந்த தாம்பூலம் வைக்கிறோம் இல்லைங்களா, வெற்றிலை பாக்கு, பூவு, அது கூட ஒரு வாழைப்பழம் வைப்பாங்க. அது கூட வந்து நம்ம மஞ்சள் வந்து குண்டு மஞ்சள் வைக்கலாமே தவிர விரலி மஞ்சளை எக்காரணம் கொண்டு வச்சு கொடுக்கக்கூடாது. அது மாங்கல்யத்துக்கு சமமானது. அது இப்போ நம்ம மாங்கல்யம் சப்போஸ் சில பேர், அது கூட என்கிட்ட ஒரு சில பேர் கேட்குறாங்க. என்ன கேட்பாங்கன்னா, மாங்கல்யத்தை நான் உண்டியில் போடுறேன்னு வேண்டிக்கணுமா? அது கேட்டால் ஒரு சிலர் தவறுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க, வேண்டிக்கிட்ட பிற்பாடு அது தவறுன்னு சொல்லும் போது நம்ம அதை செலுத்தாமல் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக அந்த மாங்கல்யம் செலுத்துதல். அப்புறம் மொட்டை அடிக்கிறேன்னு நான் வேண்டிக்கிட்டேன், முடி காணிக்கை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டேன், அந்த முடி காணிக்கை நான் கொடுக்கலாமா, நான் சுமங்கலி பெண் அப்படின்ட்டு கேட்குறீங்க. வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் நிறையா படங்கள் பார்த்துருப்பீங்க. குழந்தைய போடுறேன்னு வேண்டிப்பாங்க, குழந்த பிறக்கும், அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போகும்போது அந்த உண்டியலில் விழுந்துடும். இதெல்லாம் நம்ம படத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் அதெல்லாம் பொய் கிடையாது, உண்மை. வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு அந்த முடி இறக்குற மாதிரி ஒரு வழி வந்துடுச்சுன்னா அதற்காக நம்ம மொட்டை காணிக்கை என்பது கடவுளுக்கு, முடி காணிக்கை என்பது ஒரு மரணத்துக்கு சமமானதுன்றாங்க இப்போல்லாம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு நம்மளையே நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை அழகுபடுத்தாமல் அசிங்கப்படுத்தி கொள்ளுதல் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முடி கொடுத்தா அசிங்கமாமான்னு நினைக்காதீங்க. நம்மளை நம்ம அலங்காரம் பண்ணாமல் நம்ம தெய்வத்துக்காக நம்ம இந்த வேலையை பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய மாறுதல் நம்ம வாழ்க்கையில் உண்டாக்கும். அந்த முடி காணிக்கை என்பது நிறைய பேர் அதனால தான் கோவிலுங்களுக்கு போய் முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்தால் எனக்கு ஒரு பெரிய மிராக்கல் நடக்குன்ற ஒரு நம்பிக்கை வச்சு தான் அந்த முடி காணிக்கையை கொடுக்குறோம். அதில் நிறைய பிள்ளைங்க இந்த எனக்கிட்ட கேட்பாங்க, கன்னி பெண்கள் முடிக்காணிக்கை கொடுக்குறாங்க, நான் பார்த்துருக்கேன். சின்ன பெண்கள் இந்த ஆந்திரா பக்கம் பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு போனீங்கன்னா சின்ன சின்ன பெண்கள், வயசுக்கு வந்த பெண்கள் முடிக்காணிக்கை கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன். அதனால் முடிக்காணிக்கை கொடுக்கறது எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி மாங்கல்யம் உண்டியில் போடுறது வேண்டிக்கிட்டிங்கன்னா போடுறது தவறே கிடையாது. சரி, அது வந்து ஒரு உயிர் போகிற விஷயம்னும் போது தான் அந்த மாதிரி வேண்டுதல்லாம் நம்ம வைப்போம் இல்லைங்களா? முடிக்காணிக்கை கொடுக்குறேன்னு, மாங்கல்யம் போடுறேன்னு வேண்டுறதெல்லாம் அப்போ தான் நம்ம வைப்போம். இப்போ சரி, நான் சொன்னது என்னென்னா, இந்த விரலி மஞ்சளை யார் வந்து கேட்டாலும் அது நம்ம மிளகாத்தூளில் பயன்படுத்துவோம். அதே மாதிரி அந்த மஞ்சளை வாங்கி கொஞ்சம் நசுக்கி எடுத்துகிட்டு போனீங்கன்னா தூள் பண்ணி தருவாங்க மிஷினில். அந்த பொடியை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி பாருங்கள், மிக மிக நல்லதாக இருக்கும். நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறத கண் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த விரலி மஞ்சளை கடையில் வாங்காமல் நம்மளே பொடி பண்ணி பாக்கெட்டில் அது டப்பாவில் போட்டு வச்சு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அந்த மஞ்சளை பயன்படுத்தி சில பேர் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த குண்டு மஞ்சள் இருக்குங்களா, அந்த குண்டு மஞ்சளை வெத்தலை பாக்க வாழைப்பழம் வச்சு நீங்கள் தாம்பூலம் கொடுக்குறீங்கன்னா குண்டு மஞ்சளை வச்சு கொடுங்க, விரலி மஞ்சளை வச்சு கொடுக்காதீங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு தெரியாமல், ஏன்னா நான் ஒரு கடையில் பார்த்தேன், கொஞ்சம் பெரியவங்க தான் அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு வாய் வருது சொல்கிறதுக்கு, ஆனால் நம்ம நீ என்னம்மா அதெல்லாம் சொல்கிறது, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ்லேயே சில பேர் கேட்குறது உண்டு, உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்கன்ற மாதிரி கேட்குறதும் உண்டு. இருந்தாலும் எனக்கு ஆனால் மனசை துடிக்குது, என்னடா இவங்க 21 31ன்னு கணக்கு பண்ணி வாங்குறாங்களே, யாருக்கோ வச்சு கொடுக்க தான் வாங்குறாங்க, சொல்லுவோமா தடங்கள் மாதிரி ஏற்பட்டுருமோ, நான் பயந்துக்கிட்டு நான் வந்துட்டேன், எதுவும் சொல்லலை. நேரில் நான் வீடியோவில் பேசுகிற அளவுக்கு நேரில் யாருக்கிட்டையுமே நான் என்னோடய விஷயத்த இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க நான் சொல்லவே மாட்டேன். யாராவது டவுட்டு கேட்டாங்கன்னா நான் சொல்லித் தருவேன், எத்தனை விளக்கு ஏற்றலாம் எத்தனை, ஏன்னா நான் வீடியோஸ் போடுறன்றது என்னோடய சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க கேட்கும்போது நான் சொல்லிக் கொடுப்பேன், இதை மாதிரி செய்யுங்கம்மா, இந்த விளக்கு கூட ஏற்றலாம், 3 விளக்காக ஏற்றுங்க, ஒத்த விளக்காக ஏற்றாதீங்கன்னு எல்லாமே நான் சொல்லிக் கொடுப்பேன். பூ கூட வாசனை மலர்கள் ஒரு தடவையாவது வாரத்தில் ஒரு நாளாவது வாசனை மலர்கள் நம்ம வீட்டில் இப்போ சாமி படத்துக்கு வைங்க அப்படின்லாம் நான் சொல்லி தருவேன். கேட்டால் தான் சொல்லி தருவேன் அது கூட. சரி, இப்போ இந்த விரலி மஞ்சளை எக்காரணம் கொண்டும் இலவசமாகவோ தானமாகவோ யாரோ வந்து புகை பிடிக்க கேட்டாங்க கொடுத்துட்டாம்மா, இப்போ என்னம்மா பண்ணா, அதை பற்றி கவலைப்படாதீங்க, இனிமே கொடுக்காதீங்க. சரி, அடுத்தது என்னென்னா அந்த தொடப்பம் இருக்குங்களா, வீடு கூட்டுற தொடப்பம் லக்ஷ்மிகரம் வாய்ந்தது, மகாலட்சுமி வசிக்கிறது அந்த தொடப்பம். அதே மாதிரி பிஞ்சு போன முறமாக இருந்தாலும் அந்த முறத்தை யாருக்கும் இலவசமாக வேணான்ட்டு கொடுத்துடக்கூடாது. யார் கையிலையும் உங்கள் கையால் கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. இப்போ ஒரு டஸ்ட்பின் இருக்குது, அந்த இடத்துண்ட கொண்டு போய் நான் வைக்க போகிறேன், அந்த இடத்துல போட போகிறேன்னா அது செஞ்சிடலாம் உங்கள் கையால். நம்ம அதே மாதிரி அடுப்பு பாருங்கள், கேஸ் அடுப்பு நம்ம வீட்டில் அது யூஸ் பண்ணாமல் இன்னொரு அடுப்பு நம்ம மேலே பரன் மேலே வச்சுருக்குறோம். யாராவது நம்மளுடைய சொந்தக்காரங்களோ அக்காவோ தங்கச்சோ இல்லை தம்பியோ அண்ணனோ யாராக இருந்தாலும் சரிதான், இல்லை வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணாக இருந்தாலும் அடுப்பை எக்காரணம் கொண்டும் யாருக்கும் கொடுக்காதீர்கள். நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் அது, அன்னபூரணி நம்ம சமைச்ச அடுப்பு அது, ஓகேங்களா? புதுசாக இருந்தால் கூட காசு வாங்கிட்டு கொடுத்துடலாம், ஆனால் பழைய அடுப்பை தயவு செய்து கொடுக்காதீங்க. கடையில் போட்டுட்டு காசு வாங்கலாம் அதுக்கு, சரிங்களா? அடுத்தது என்னென்னா, விளக்கு ஏற்றிட்டீங்க நம்ம வீட்டில், ஒரு குத்து விளக்கை நம்ம ஏற்றிட்டோம். அந்த குத்து விளக்கு நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களுக்கோ இல்லை யாருக்கோ அக்கம் பக்கம் ஏதோ பிள்ளைங்க பெரிய பொண்ணு ஆயிடுச்சு, உங்கள் வீட்டில் குத்து விளக்கு இருந்தால் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. நிறைய பேர் அதுக்குன்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி எக்காரணம் கொண்டும் குத்து விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றின குத்து விளக்கே இப்போது நம்ம நலங்கெல்லாம் நம்ம வைக்கும் பொழுது பாருங்களேன், இது ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு வீட்டில் அது மண்டபத்தில் வைக்கிறோம், அது வேறு விஷயம், அது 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 அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் ஒரு சில வீடுங்களில் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இடம் இல்லைன்றதுக்காக வேறு ஒரு வீடு, பக்கத்து வீடு பெரிய வீடாக இருக்குன்னா அந்த வீட்டில் விசேஷத்தை வைப்போம். எது எது வைப்போம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் தண்ணி வைப்போம், நிச்சயதார்த்தம் வைப்போம், இதெல்லாம் குட்டி குட்டி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விசேஷங்கள்லாம் நம்ம வைப்போம். நலங்கு வைக்கிறது வைப்போம். அப்போ வைக்கும் போது இந்த நலங்கு வைக்கிற சாப்பாடு போடுறது மட்டும் அந்த வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த நலங்கு வைக்கிற விஷயம், குத்து விளக்கு ஏற்றி காமாட்சம்மா விளக்கு ஏற்றி நம்ம வீட்டு குலதெய்வம் அந்த குத்து விளக்கில் வாழறது, நம்ம வீட்டு மகாலட்சுமி வசிக்குது. அதை நம்ம வீட்டு ஹாலில் சின்ன ஹாலாக இருந்தாலும் சரிதான், நம்ம வீட்டில் தான் அந்த குத்து விளக்கை ஏற்றி நம்ம பிள்ளைங்களை அங்கே தான் உட்கார வச்சு நலங்கு வைக்கணுமே தவிர, நம்ம வீட்டில் தான் அந்த விசேஷத்தை செய்யணுமே தவிர, சாப்பாடு போடுறதுக்கு வேணால் வேறு வீடு, பக்கத்து வீட்டு மாடியோ வேறு யார் வீடையோ கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் விசேஷம் நம்ம வீட்டில் நம்ம விளக்கேற்றுறோம், பிள்ளையார் பிடிச்சி வைப்போம், எல்லாமே நம்ம குலதெய்வத்தை நினச்சி தேங்காய் உடச்சி வச்சு சாமி கும்பிடுவோம். இதெல்லாம் நம்ம அவங்க வீட்டில் போயிட்டு செய்யக்கூடாது இல்லைங்களா? அதேமாரி நீங்கள் ஏற்றி வச்ச விளக்கு கிஃப்ட்டு கொடுக்கலாம், அது தவறு கிடையாது. கடையிலே வாங்கி அப்படியே வெள்ளி விளக்கு கிஃப்ட்டு கொடுக்கலாம். ஆனால் நம்ம ஏற்றின விளக்கை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். இது தெரியறது இல்லை பிள்ளைங்களுக்கு. பயன்படுத்திட்டோம், தேவையில்லாமல் தானே இதெல்லாம் இருக்குதுன்ட்டு. இண்டக்ஷன் ஸ்டவ், இதில் முக்கியமாக இண்டக்ஷன் ஸ்டவ்வை யாருக்கும் கொடுக்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம ஐஸ்வர்யம், நம்ம தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம சமைக்கிறோம். அன்னபூர்ணி தாய் வசிக்கிற இடம், அதை எடுத்து நம்ம ஒருத்தவங்கிட்ட வேணான்னு கொடுக்கும்போது ஐஸ்வர்யம் போகுது. நான் நிறைய விஷயம் இதில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால தான் என் பிள்ளைங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன். என்ன தான் அண்ணன் தம்பி உறவாக இருந்தாலும், அக்கா தங்கச்சி உறவாக இருந்தாலும், சொந்த பந்தம் உறவாக இருந்தாலும், வாயும் வவுரும் வேறன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இலவசமாக யாருக்கும் கொடுக்காதீங்க. அதேமாதிரி தானமாகவும் அப்படியே உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா அதுக்கு ஒரு 101 ரூபா வாங்கிட்டு அந்த பொருளை கொடுங்க. பணம் நம்மக்கிட்ட வந்துடுதுன்னு அர்த்தமாயிடும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.